Kondakadalai laddu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூறு கிராம் அளவுக்கு கொண்டக்கடலையை நான் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை மூடி தேங்காய் துருவி வச்சது, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இந்த கொண்டக்கடலையை இப்போ நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிச்ச பிறகு இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிட்ருவாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஹெல்தியான லட்டாக நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம்.